ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினசரி நம்ம உணவில் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சர்வதேச உருளைக்கிழங்கு தினம் என்றைக்கு நம்ம கொண்டாடப்படுறோம் அப்படின்னா, மே முப்பதாம் தேதி சர்வதேச உருளைக்கிழங்கு தினமாக அனுசரிக்கப்படுகின்றன. உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா உணவில் அளவோடு சேர்த்து கொண்டால் எந்தவித கெடுதலும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நூறு கிராம் உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னா, புரதம், தாது உப்புக்கள், நார்ச்சத்து, கொழுப்பு, கார்போஹைட்ரேட் என அனைத்து சத்துக்களும் உள்ளன. அது மட்டும் அல்லாமல் இதில் vitamin C, calcium, phosphorus, vitamin A, vitamin பியும் உள்ளன. உருளைக்கிழங்குல வந்து மாவு பொருளும் சர்க்கரையும் அதிக அளவு இருக்கின்றன. அதனால தான் ஒரு மனிதன் தினமும் உருளைக்கிழங்கும் பாலும் மட்டும் சாப்பிட்டாலே அவனுடைய உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் கிடைத்துவிடும் என்று வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். மனித உடலுக்கு பால், முட்டை, ரொட்டி, பிஸ்கெட், கோழி இவற்றிலிருந்து கிடைப்பதை விட அதிகமான சத்து உருளைக்கிழங்கிலிருந்து கிடைக்கின்றன. குழந்தைகளுக்கு பாலுக்கு பதிலாக உருளைக்கிழங்கை வேக வைத்து மசித்து கொடுக்கலாம். குழந்தையின் பசியும் அடங்கும், அதற்கு ஊட்டச்சத்தும் கிடைக்கும். கைக்குத்தல் அரிசியில் இருந்து கிடைப்பது போல் உருளைக்கிழங்கில் நமக்கு எந்த சத்துக்களும் அழியாமல் கிடைக்கின்றன. உருளைக்கிழங்கில் தோலுக்கு அருகில்தான் அதிக அளவில் தாது உப்புக்களும் புரதச்சத்தும் ஊட்டச்சத்தும் இருக்கின்றன. ஆகையால் தோலை உரிக்காமல் வேக வைத்து நன்கு வெந்த பின் தோலை நீக்கி சாப்பிட்டால் எல்லா சத்துக்களும் அப்படியே நமக்கு கிடைக்கும். உருளைக்கிழங்கு வேக வைத்து தோலுடன் மசித்து தினமும் ஒரு வேளை வீதம் தொடர்ந்து பத்து நாட்கள் வரை சாப்பிட்டு வந்தால் சொறி, கரப்பான் போன்ற நோய்கள் குணமாகும். உருளைக்கிழங்கு சாற்றை எந்தெந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, வாத நோய் உள்ளவர்கள், தசைப்பகுதிகள், எலும்புகளில் இணைப்புகளில் வீக்கம் ஆகியவற்றிற்கு வெளிப்பூச்சாக பயன்படுத்தலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.